ஒரு புழு உங்கள் பே முட்டை அப்படிங்கிறது பேனா நுனியில் ஒரு புள்ளி வச்சா தெரிகிற அளவு கூட முட்டை இருக்காது. ஏன்னா பூச்சி சைஸே உங்கள் சுண்டு வரல பாதி அளவு கூட இருக்காது. உங்கள் சுண்டு வரலோட நுனியில் பாதி அளவு கூட இருக்காது. அதனோட முட்டைன்னா கண்ணுக்கு தெரியாத முட்டை. இந்த முட்டையிலிருந்து வெளியே வர்ற புழு கண்ணுக்கே தெரியாது. அதனோட உடம்பு சைஸை போல் ஐம்பது மடங்குன்னா அது என்னத்தை சாப்பிட்ற போதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதையும் மனுஷனையும் கம்பேர் பண்ணி பாருங்க. இப்போ உங்களுக்கு முன்னாடி நிற்கிறேன் நான், எழுபத்தஞ்சு கிலோ பாடி வெயிட் உள்ள ஆள். நான் ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டோம்னா, காலையில் ரெண்டு இட்லி மூணு தோசை, மத்தியானம் சோறு குழம்பு ரசத்தோட ஃபுல் மீல்ஸு, சாயங்காலம் நாலு சப்பாத்தி ரெண்டு பரோட்டா, இடையில டீ காஃபி எல்லாத்தையும் வெயிட் போட்டாலும் எழுபத்தஞ்சு கிலோ பாடி வெயிட் உள்ள நம்மளால் ஒரு நாளைக்கு மூணு கிலோவுக்கு மேலே சாப்பிட முடியாது. மூணு கிலோவை சாப்பிட்டுட்டு செரித்து அடுத்த நாள் காலை நம்மளோட அவுட்புட்டு, இது இன்புட்டு அப்படின்னா அவுட்புட்டு மிஞ்சி மிஞ்சி போனால் கால் கிலோவிலேருந்து அரை கிலோ, இதுதான் நம்மளோட உடம்போட கெப்பாசிட்டி. மிச்சம் இருக்கிறது நம்ம உடம்புல தண்ணியாகவும் ஜீவாதாரண சக்தியாகவும் உறிஞ்சப்பட்டு உடம்பா மாறிடுது. அப்போ நம்மளோட வெயிட்டு எழுபத்தஞ்சு கிலோ பாடி வெயிட் உள்ள ஆள் மூணு கிலோ தான் சாப்பிட முடியுது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத முட்டையிலிருந்து வெளியே வர்ற புழு அதனோட உடம்பு சைஸை போல் ஐம்பது மடங்கு சாப்பிடுதுன்னா கொஞ்சம் கற்பனையை தட்டி விடுங்க. முட்டையிலிருந்து வெளியே வந்த புழு, கண்ணுக்கு தெரியாத புழு இம்மிடியட்டாக எழுபத்தஞ்சு கிலோ பாடி வெயிட் இருக்கிறதா கணக்கெடுத்துக்கிடுவோம். இன்னைக்கு காலையில் அந்த புழு வெளியே வருது, எழுபத்தஞ்சு கிலோவா இருக்கிறதுனா எத்தனை மடங்கு சாப்பிடணும்? ஐம்பது மடங்கு சாப்பிடணும். எழுபத்தஞ்சு இன்ட்டு ஐம்பது எவ்வளவு? மூவாயிரத்தி ஐநூறு கிலோ. மூவாயிரத்தி ஐநூறு கிலோ சாப்பிட்டு நாற்பத்தெட்டு மடங்கு வெளியே அனுப்புது. ஏன்னா புழுவுக்கு பின்னாடி பூரா பார்த்தீங்கன்னா ஆட்டு புழுக்க மாதிரி புழுக்க போட்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்கும். அப்போ நாற்பத்தெட்டு மடங்கு வெளியே அனுப்புதுன்னா மூவாயிரத்தி முந்நூறு கிலோ வெளியே அனுப்பணும். மூவாயிரத்தி ஐநூறு கிலோ சாப்பிட்டு மூவாயிரத்தி முந்நூறு கிலோ வெளியே அனுப்புனா மிச்சம் இரநூறு கிலோ. ஆல்ரெடி உடம்போட வெயிட் எழுபத்தஞ்சு கிலோ, அது அன்னைக்கு சாயந்தரமே இரநூத்தி எழுபத்தஞ்சு கிலோவாக மாறிடும். அடுத்த நாள் காலையில் இரநூத்தி எழுபத்தஞ்சு இன்ட்டு ஐம்பது மடங்கு பதினையாயிரம் கிலோ சாப்பிடணும். இது கற்பனை, நான் இது உண்மையில் நடக்கிறது இல்லை, கற்பனை. இந்த கணக்கில் போனாதான் பதினஞ்சு நாளைக்குள்ள அந்த புழு உங்க கண்ணுக்கு தெரிகிற சைஸில் சுண்டு வரல் சைஸுக்கு வந்துடும். இப்போ புரியுதா? ஒரு புழு நார்மல் புழுவே இந்த லட்சணத்தில் சாப்பிட்டுச்சுன்னா ஒரு வயலுக்குள்ள பூச்சி போடுற நூறு முட்டையும் புழுவா மாறுச்சுன்னா எவ்வளவு மகசூல் இழப்பு. இந்த இடத்த தான் விவசாயி பயந்து போறார். பயந்து போய் பூச்சிக்கொல்லி தெளிப்பு அப்படிங்கிறதுக்கு போறார். அப்போ பூ விவசாயி பூச்சிக்கொல்லி தெளிப்பு அப்படிங்கிறதுக்கு போறாருன்னா அவர் பூச்சிக்கு மேலே வச்சிருக்கிற பயம், அந்த பயத்தை தாக்கணும்னா நம்ம செய்ய வேண்டிய வேலை நன்மை செய்யும் பூச்சிகளை வயலுக்குள்ளே எப்படி கொண்டு வரணும்? இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கேட்கணும், உடனே கேட்கணும். நன்மை செய்யும் பூச்சினால என்ன செய்ய முடியும்? நன்மை செய்யும் பூச்சியும் தீமை செய்யும் பூச்சியோட அதே வாழ்க்கை வரலாறு. அதுவும் முட்டை வைக்குது, அதுலேருந்து வெளியே வர்ற புழு வளருது, வளர்ந்து கூட்டு புழுவாக மாறுது, பூச்சியாக மாறுது. ஆனால் நன்மை செய்யும் பூச்சியோட புழு யாரை சாப்பிடணும்? யாரை சாப்பிடணும்? கெடுதல் செய்கிற பூச்சியை சாப்பிடணும். கெடுதல் செய்கிற பூச்சியோட முட்டையை திங்கணும், புழுவை திங்கணும், கூட்டு புழு. அவன் பூரா நான் வெஜிடேரியன். திருப்பி திருப்பி பாயிண்ட், நான் வெஜிடேரியன். அவனுக்கும் பயிருக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ வயலுக்குள்ள நன்மை செய்யும் பூச்சிகளோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும்னா அவங்க கெடுதல் செய்கிற பூச்சியை எங்கே இருக்கான்னு தேடி தேடி அலசி சாப்பிட்டுட்டான்னா நம்ம பூச்சிக்கொல்லி தெளிக்க வேண்டிய அவசியம் இல்லை.